வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ துவரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி வந்து வாழைப்பூ துவரம் தொடுகறி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூலேருந்து இந்த மடல்களை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற பூக்களை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை என்ன செய்ய போகிறோன்னா, இதில் வந்து ஒன்று ஒன்றுலேயும் உள்ளே வந்து அந்த ஒரு நரம்பு ஒன்று இருக்கும், மேலே இந்த ஒரு ஒயிட்டாக ஒரு கவர் மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் எடுத்துடணும். எடுத்துகிட்டு தான் நம்ம அரிய போகிறோம். இப்போ அதை வந்து அந்த நரம்பையும் அந்த மேலே இருக்கிற அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற அந்த மூடியையும் எடுத்துட்றேன்.
ம்.
இப்போ பாருங்கள், இந்த ஒரு இது அப்படியே எடுத்துருக்கிறேன். இந்த மேலே பாருங்கள், இது எல்லாமே இந்த மூடி மாதிரி இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்துடலாம், வந்துடும். லேசாக எடுத்தாலே வந்துடும். இது வந்து கொஞ்சம் வேகாது, அதனால் இதை நம்ம சமைக்க முடியாது. இதை எடுத்துகிட்டு மேலே இப்படி லேசாக இப்படி உரசி விட்டோன்னா ஓப்பன் ஆகும் அந்த பூ வந்து. இந்த நரம்பு தனித்தனியாக தெரியும், அதில் ஒரு குமிழ் மாதிரி ஒரு மேலே இருக்கும். அப்படியே கையில் வச்சுட்டு அந்த சேர்ந்தாப்பில் வச்சுக்கிட்டு எடுத்தோன்னா சீக்கிரம் எடுத்துடலாம். அப்படியே எடுத்துடலாம். ஒரு செட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. வாழைப்பூவில் இருந்த நரம்புகளும் அந்த கண்ணாடி மாதிரி இருந்த மூடியும் எடுத்துட்டேன். இப்போ இதை பொடியாக நறுக்கிற வேண்டியதுதான். நான் வந்து முழு வாழைப்பூவும் எடுக்கலை, ஒரு வாழைப்பூவில் ஒரு பாதி அளவு தான் நான் எடுத்து இப்போ இன்றைக்கி பொரியல் துவரத்துக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை பொடியாக நறுக்கிட்டு வந்துடலாம். வாழைப்பூ பாருங்கள், நல்லா பொடியாக அரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா. நான் இதை இப்போ என்ன பண்ணேன்னா, இந்த சுத்தம் பண்ண வாழைப்பூ வந்து மிக்சியில் போட்டு வைப்பர் மோடில் போட்டு எடுத்தேன். அப்படின்னு ஒரே ஒரு தரம் போட்டு எடுத்து எடுத்தோடனே வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன். இந்த இதெல்லாம்
ம்.
ஒரு ரெண்டு தரம் போட்டாலே நல்லா அழகாக ஒன்று போல் வந்துடும். உங்கள்கிட்ட வெஜ் கட் இருந்துச்சுன்னா அதில் கூட போட்டு அரிஞ்சிக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இந்த வாழைப்பூ நம்ம நறுக்கிறது. இப்போ இதை வந்து வேக போட்டுடலாம். அடுப்பில் ஒரு ப்ரெஷர் பேன் வச்சு கொஞ்சம் மோரும் தண்ணியும் கலந்து வச்சுருக்கிறேன். அதில் இந்த நம்ம நறுக்கின வாழைப்பூவும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து அதில் போட்டுறேன். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், ரொம்ப வேணாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவு போடுறேன். போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதை போட்டு குக்கரில் வந்து ஒரு சவுண்டு வர விட்டால் போதும். இதை மூடி விசில் விசில் போட்டுடலாம். குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுருந்தேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. பார்க்கலாம், நல்லாவே வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம்.
அடுத்து வெங்காயம் அதையும் சேர்த்து வதக்கிடலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருந்தேன். அதையும் இதோட போட்டு நல்லா வதக்கிடலாம். அடுத்தது இந்த வேக வச்சுருக்கிற வாழைப்பூ இதில் போட்டுடலாம். ஏற்கனவே வாழைப்பூ வேக வைக்கிறப்பவே உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இதை அப்படியே போட்டு கிளறிடலாம். கொஞ்சம் அந்த ஈரம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அடுத்து கொஞ்சம் நல்லா தேங்காய் பூ போட்டுடலாம். தேங்காய் பூவும் போட்டு நல்லா கிளறி இறக்கிட்டோன்னா பரிமாறிட வேண்டியது தான். நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு தொடுகறி வாழைப்பூ துவரம் ரெடி ஆயிடுச்சு. எல்லா சாதத்துக்கும் மேட்ச் ஆகும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் குழம்பு சாதம், புளிக்குழம்பு சாதம் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். செய்கிறது அப்படி ஒன்றும் கஷ்டம் கிடையாது. மற்ற காய்கறிகளை நறுக்கிறத விட இந்த வாழைப்பூ சுத்தம் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். பொறுமையாக செஞ்சோன்னா அந்த டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு தொடுகறி நமக்கு கிடைக்கும். இந்த துவர்ப்பு சக்தி உள்ள வாழைப்பூவை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம் நம்ம. ஸோ இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.